நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள், கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் ஆறாம் இடத்தில் அதிகபட்சமாக கும்பத்தில் தான் இருக்கார். 6 நாள், ஒரு நாள் மகரத்தில் இருக்கார். ராசிநாதன் ஆறாம் இடத்தில் இருப்பது சரியா அப்படின்னா தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதான் ருணரோக சத்துருஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். உத்திரம் 3 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம், சித்திரை 1 2 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கன்னிராசி. இந்த கன்னி ராசிக்கு ராசியில் கேது, 7 ராகு, குடும்பத்தில் பிரச்சனை வரும். ஆனால் பொருளாதார மேன்மை குரு பகவானால் ஏற்பட போகிறது. குரு 8 இருந்தாலும் தனஸ்தானத்தை பார்க்கிறார், 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்த அதிபதி தொழில் ஸ்தானாதிபதியும் புதன் தான். அவர் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு காரியங்கள் கைகூடி வரும். அதையும் பார்த்தீங்கன்னா இளமையில் ஒரு 35 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய தேடல்கள் 100% நன்மைகள் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அதாவது வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, TNPSC, UPSC, பேங்க்கு, ரயில்வே சர்வீஸ் இப்படி எழுதுறீங்க, இல்லை ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க, எதுவாக இருந்த போதிலும் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. பணம் பல வகையில் பையை நிரப்பும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கூடும். தொழில், அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்கள், உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிட பெருமக்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளரிஷ் ஆகும், நல்ல பெயர் கிடைக்கும், ரெகக்னேஷன் கிடைக்கும். மற்றபடி 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் உங்கள் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். எடுக்கின்ற முயற்சிகள் கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும். ஆனால் 3ஆம் இடத்த அதிபதி 5இல் உச்ச நிலை பெறுகிறார். இளைய சகோதரர் உங்களுக்கு பெரிய லெவலில் அவர் ஷைன் பண்ணுவார். இளைய சகோதரருக்கு அற்புதமான காலகட்டம் இந்த வாரம். 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். ஒரு வண்டி, பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம், இல்லை புதுசே 4 வீலர் கார் வாங்கலாம்.
சொத்து பத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது இந்த காலகட்டம் பொருளாதார மேன்மை, தொழில் மேன்மை, குடும்ப வாழ்க்கையில் சுபிட்சம், ஆரோக்கியத்தில் மேன்மை அப்படின்னு சொல்கிறோம். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சுகஸ்தானம் சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்குது. ஐந்தாம் இடத்து அதிபதி 6ல் போனாலும் ஒரு ஆட்சி பெற்றிருக்கார். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி பிள்ளைகளால் வருமானம் கூட கிடைக்கக்கூடிய, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சி அவங்களால ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது 7ஆம் இடத்துல ராகு, ராசியில் கேது இருக்கிறதால கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. இல்லைன்னா சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க, விரோதத்தன்மையாக இருப்பாங்க. தொழில் செய்யும் பார்ட்னர்ஷிப் கூட்டாளிகள் கூட தொழில் பண்ணுற இடத்துல கூட்டாளிகளால் உங்களுக்கும் பிரச்சனை வரும். தொழில் சிறந்து விளங்கும், அது ஒன்றும் குறை கிடையாது. ஏழுக்குடையவன் 8ல் போய் நல்ல நிலையில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். எப்படி அவங்க ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் ஒர்க் பண்ண இடத்த ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை அவங்கள பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது. 11ஆம் இடத்த அதிபதி சந்திரன் வார இறுதியில் உச்சநிலை பெறுவதால் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. மூத்த சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. லாபம், இரட்டிப்பு லாபம் நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சிறப்பான ஒரு நன்மைகள் அமைன்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்தனை பேர்களுக்கும் சலுகைகள் கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபரு, இப்படி பல நன்மைகள் கிடைக்கும். இல்லை வேலையே இல்லை, வேலைக்காக காத்திருக்கிறேன், எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்க அந்த துறையில் முயற்சி பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு நல்ல சிறப்பாக அமையும். செலவினங்கள் ஏற்படும். ஏன்னா வீடு வாசல் வண்டி வாகனம் ஏதாவது வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, அதனால் செலவினங்கள் அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது. கணவன் மனைவி மாத்திரம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. மற்றபடி இந்த வாரம் 14, 15, 16 சந்திராசிரம நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்படுங்க. இரவு பிரயாணம் வேண்டாம், வண்டி வாகனங்களில் செல்ல வேண்டாம்.
வாடகை வண்டின்னா போகிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, வாடகை வண்டி போனால் ரிப்பேர் ஆகிடுச்சு, வழியில் கேன்சல் பண்ணிட்டு வேறு வண்டி மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். சொந்த வண்டியாக இருந்தால் ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு இல்லை போகணும். அதனால தான் அந்த 3 நாள் சந்திராஷ்டமெல்லாம் ஆஃபீஸில் வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டீங்கன்னா தலைக்கு வர்ற பிரச்சனை நீங்கள் சுதந்திரமாக நடந்துப்பீங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போடும். மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலவோடும் அமையும்.